ஓம் நமச்சிவாயா. தேனி மாவட்டம் உத்தமபாளைய தாலுகா கூடலூர் தாமரைக்குள பகுதியில் அமைந்திருக்க ஈஸ்வரன் கோயிலில் இப்போ நாம் வந்து இங்கே இருக்கோம். நம்ம கூடலூர் மக்களுக்கும் தேனி மாவட்ட மக்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் சிவனடியார்களுக்கும் எனது பணிவான வேண்டுகோள். அதாவது இந்த கோயிலை வந்து நாங்கள் வந்துட்டு புனரமைக்கணும், இந்த கோயிலை வந்து புதுப்பிக்கணும், கட்டணும் என்ற ஒரு எண்ணத்தில் நாங்கள் வந்துட்டு இந்த கோயிலில் வந்து அறக்கட்டளை திருப்பணி செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இதுக்கு வந்து பலவிதமான இடையூறுகளும் தடங்கல்களும் வந்துட்டே இருக்கு. இந்த தடைகளும் இடையூறுகளையும் கூடலூர் பொதுமக்களும் ஆன்மீக அன்பர்களும் அரசியல் தலைவர்களும் கூடலூர் சமுதாய பெரியோர்கள் எல்லாமே இந்த சிவன் கோயிலில் ஒரு பார்வை வார்த்து இந்த சிவன் கோயிலுக்கு ஒரு கண் வச்சு இந்த சிவன் கோயிலை கட்டுறதுக்கு உண்டான ஒரு முயற்சியை இந்த கூடலூர் பொதுமக்கள் ஏற்படுத்தி கொடுக்கணும். எல்லாமே சொல்கிறாங்க, 2 பிரிவாக இருக்குது, 3 பிரிவாக இருக்குது, சண்டை போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க சிவன் கோயில் கட்டுறதுல அவங்க அவங்க ஒரு எண்ணத்தை வெளிப்படுத்திட்டு இருக்காங்களோ யோசிச்சு யாருமே சண்டை போட கிடையாது. நாங்கள் என்ன சொல்ல வர்றோம்னா, இந்த சிவன் கோயில் கட்டுறதுக்காக ஊர் பொதுவில் ஒரு குழுவை அமைங்க, ஊர் பெரியோர்கள் எல்லாமே ஒன்று சேருங்க, ஒன்று சேர்ந்து இந்த சிவன் கோயிலை கட்டுறதுக்கு உண்டான வேலைகளை நம்ம பார்க்கலாம். அதுதான் என்னையோட வேண்டுகோள். தயவு செய்து கூடலூர் பொதுமக்கள், கூடலூர் ஆன்மீக அன்பர்களும் எல்லாமே சேர்ந்து இந்த கோயிலை கட்டுறதுக்கு உண்டான ஒரு முயற்சி எடுங்க. நாங்கள் சண்டை ஓடுறோம் சண்டை ஓடுறோம்னு வாட்ஸ்அப்லேயும் வீடியோவிலையும் மட்டும் பார்க்குறீங்க. நீங்கள் மனசார இறங்கி இந்த கோயிலுக்கு ஏதாச்சும் நல்லது செய்யணும்னு தோணுச்சுன்னா சமுதாய மக்கள்லாம் ஒன்றிணைச்சு வாங்க, எல்லாமே சேர்ந்து இந்த கோயிலை நம்ம கட்டுவோம். ஓம் நமச்சிவாய.